பதினாலு வயது சிறுவனுக்கு தடையா கண்ணீரில் மூழ்கிய அதாவது சூரியவன்சி அண்ட் சூரியவன்சியோட தந்தை, அதாவது கண்ணீர் பற்றுச்சுங்க இவருக்கு என்று தான் சொல்லணும். அதாவது குஜராத் மாதிரி ஒரு கீழ்த்தரமான நபர்களை, பிளேயர்களை, மேனேஜ்மெண்ட்டை வந்துட்டு பார்க்கவே முடியாது. ஒரு பிளேயர் நல்லா விளையாடுறான், பதினாலு பதினாலு வயதில் வந்துட்டு number one bowler Siraj and Prasidh Krishna எல்லாரையும் பறக்க விட்றான், ரஷித் கான் உள்பட. பாராட்டணும்லங்க, தட்டி கொடுக்கணும்லங்க, அதானங்க பெரிய மனுஷத்தன்மை. ஆனால் இவனுங்க வந்துட்டு நம்ம தோத்துட்டோமே, அதாவது மோசமான தோல்வி, நெட் ரன் ரேட்டை வந்துட்டு தாறுமாறாக இறக்கி விட்டாங்க. இதன் மூலம் சென்னை அணிக்கு கீழே இருக்கிற டீமுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு எகிரி இருக்கு. ஓகேவா? இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜிடி டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு இந்த பையன் மேலே ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பதினோரு சிக்ஸர் அண்ட் ஏழு பவுண்டரி வீசியிருக்காருங்க. சிக்ஸர் பவுண்டரி மூலமே கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. எப்பேற்பட்ட பவுலர் போட்டாலும் sachin tendulkar என்ன சொல்றாருன்னா, பவுலர் போடுற வேகத்தை விட இவரோட பேட் ஸ்பீட் இருக்கு, அதனால தான் இந்த பையனால் சக்ஸஸ் பண்ண முடியுது, சர்வே பண்ண முடிகிறது. இவன் ஒரு தெய்வ குழந்தை, கிரிக்கெட்ல இந்த மாதிரி ஒரு பிளேயர் கிடைக்கிறது கடினம். இவனை வந்துட்டு இந்திய டீம் விட்டுறாதீங்க, டெஃபினட்டா இவன் தான் ஃபியூச்சர் இந்திய டீமோட ஒரு ஸ்டார் என்று நம்ம sachin tendulkarே மென்ஷன் பண்ணியிருந்தார். ஓகேவா? இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த ஜிடி டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு இவனுக்கு வயசு பதினாலு இருக்காது. ஏன்னா இங்கே ஆன் the கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காம் கம்போஸாக மெயின்டைன் பண்ணுறாருங்க, வேற லெவலில் ஜில்லா இருக்காரு. ஓகேவா? பயந்தவன் வந்துட்டு சாதிக்க முடியாது, ஃபியர் இல்லாமல் விளையாண்டாதான் வந்துட்டு சக்ஸஸ் பண்ண முடியும், சாதனை பண்ண முடியும்னு எங்கள் அப்பா சின்ன வயசுல இருந்தே இதை வந்துட்டு ஊக்கம் கொடுத்துருக்காரு, இந்த நம்பிக்கை விதையை வந்துட்டு கொடுத்துருக்காரு. அதனால தான் என்னால் சிறப்பாக விளையாட முடிந்தது, என்னோட அதிரடி இந்த மாதிரி தான் தொடரும் என்று வேற லெவலில் பேசியிருந்தாரு. அதாவது ஒரு இருபத்தஞ்சு வயசு பையன் முப்பது வயசு பையன் பேசினா எந்த அளவுக்கு மெச்சூர் இருக்குமோ அந்த அளவுக்கு பேசியிருக்காரு. இது வந்துட்டு இவங்களுக்கு பிடிக்கலைங்க. அதாவது நெக்ரால இருந்து ஜிடி டீம் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வயதுல வந்துட்டு இல்லீகல் இருக்கு, இந்த பையனுக்கு வந்துட்டு பதினாலு வயது இருக்காது, இவனோட விளையாடுற விளையாட்டும் அண்ட் அந்த காம் கம்போஸும் ஆன் the கிரவுண்ட்ல வந்துட்டு நிதானமா இருக்கான். பதினாலு வயசுல வந்துட்டு சின்ன பசங்க ஆர்வ கோளாறு படுவாங்க, இவர் வந்துட்டு எம் எஸ் தோனி மாதிரி களத்துல காம் கம்போஸா இருக்காரு. டெஃபினட்டா இவனுக்கு வந்துட்டு வயது அதிகம், இவன் வந்துட்டு இல்லீகல் பண்ணிட்டு தான் உள்ள வந்திருக்கான் பதினாலு வயதுன்னு சொல்லி, இந்த பையனுக்கு வந்துட்டு மினிமம் பதினெட்டு வயது இருக்கும் என்று ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது அதாவது சில டேட்டா என்ன வருதுன்னா, ஹிந்தி ஊடகங்கள்ல இந்த ப பையனுக்கு பதினெட்டு வயது இருக்கக்கூடும்னு வருதுங்க. பட் இன்னொரு தரப்பு என்ன சொல்லப்படுகிறது என்றால், பத்திரிகையில வந்துட்டு இல்ல இல்ல இந்த பையனுக்கு வந்துட்டு பதினாலு வயது தான். தற்போது இந்த பிரச்சனை வந்துட்டு பூதாகரமா வெடிச்சிருக்குங்க. இந்த பையன் வந்துட்டு வயதுல இல்லீகல் பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க ஃபேமிலி அதாவது சர்டிஃபிகேட்ல வந்துட்டு குளறுபடி பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த பையனோட ஐபிஎல் கெரியர் மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் கெரியரே முடிவுக்கு வந்து விடுமாமா. அப்படி இல்லை லீகலாக தான் இந்த பையனோட வயசு கரெக்டாக பதினாலு தான் அந்த மாதிரி இருந்ததுன்னா, லீகலாக இருந்ததுன்னா இந்த பையன் வந்துட்டு இனி வர்ற ஐபிஎல் போட்டிகளில் வந்துட்டு தொடர முடியும். அப்படி இல்லீகல் பண்ணியிருந்தானா தொடர முடியாது என்றும் ஒரு முக்கியமான டேட்டா வெளியாக இருக்குங்க. இந்த சூழலில் வந்துட்டு அவங்க அப்பாலேருந்து சூரியவன்சிலேருந்து எல்லாருமே ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க. ஏன்னா அரசியல் பண்ணி குஜராத் நிர்வாகம் இந்த பையனை அழிக்கக்கூட வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அந்த பையனும் டிப்ரெஷன்ல இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்க வயதுல வந்துட்டு இந்த பையனுக்கு அவங்க பெற்றோர்கள் இல்லீகல் பண்ணியிருப்பாங்களா? இல்ல லீகலா தான் அப்ரோச் பண்ணியிருப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அண்ட் sachin tendulkar and rohit sharma இவங்கெல்லாம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஐயோ இப்போ போய் இதெல்லாம் பார்க்கலாமாயா? அவன் சின்ன பையன் எந்த அளவுக்கு விளையாடுறான், அவனை தட்டி கொடுத்து நம்ம இந்தியன் பிளேயரியா அவனை மேலே ஏற்றி விடுறது நம்மளோட கடமை. அவனை வந்துட்டு அழிக்க நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த பையனுக்கு நாங்கள் கடைசி வரை நிற்போம். அந்த பையன் வந்துட்டு டெஃபினட்டாக அந்த ஐபிஎல் விளையாடணும். அவன் அவன் தான் ஃபியூச்சர் இந்திய டீமோட டி டுவெண்ட்டி ஸ்டார் என்று நம்ம rohit sharma, sachin tendulkar வந்துட்டு இவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இது வந்துட்டு நமக்கு நற்செய்தி. ஆனால் இந்த குஜராத் தான் கீழ்த்தரமாக நடந்துக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தோல்வியை தாங்கிக்கிற மாட்டானுங்க. அந்த டீம் வந்துட்டு நாசமாக போயிடணும். ஓகேவா? அதே மாதிரி இவரோட பயிற்சியாளர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நீங்கள் இப்போதாயா இவன் வந்துட்டு இப்படி எண்பத்தஞ்சு மீட்டர் தொண்ணூறு மீட்டர் சிக்ஸர் வீசுறார் இல்லையா, பட் இவன் வந்துட்டு பத்து வயதுலேயே பீகார் அகாடமியில் வரும்போது ஒரு பயிற்சி ஆட்டம் வச்சிருக்காங்க. அப்போ வந்துட்டு டமு டுமு டுமு டமுன்னு சிக்ஸர் தண்ணி பட்ட பாடம் அடிப்பாராமாங்க. அப்பயே பத்து வயசுலேயே தொண்ணூறு நூறு மீட்டர் அடிப்பாராமா. அப்பயே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பையன் வந்துட்டு சாதாரணமாக பிறக்கலைங்க, இவன் ஒரு தெய்வ குழந்தைன்னு அவங்க பெற்றோர்கள் கிட்ட வந்துட்டு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பையனை வந்துட்டு ஐபிஎல்ல நம்ம புஷ் பண்ணலாம், வேற லெவல் எபிலிட்டி இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து தாங்க இவரோட அந்த கிரிக்கெட் கரியரே ஆரம்பிச்சிருக்கு. இந்த பையன் வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூணு மணி நேரம் தான் தூங்குவாராமா. இருபத்தி ஒரு மணி நேரம் விடாமுயற்சி கிரிக்கெட்ல வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாராமாங்க. இவங்க குடும்பம் வந்துட்டு செம்ம ஜென்டில்மேன். அதாவது இந்த பையன் வந்துட்டு லீகலாக பண்ணல, இந்த பையனுக்கு பதினாலு வயது தான் ஆகுதுன்னு அவங்க கோச்சும் வந்துட்டு அதாவது சூரியவன்சிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.